வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் 3/3/2025 ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, லிமிட்டேஷன் குறித்து தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது காலவரையறை கடந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அந்த வழக்கை நிராகரிக்க கோரி order7rule11 petition போட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிடலாமா, அப்படி இல்லைன்னா அது mixed question of fact and லான்னு சொல்லி வழக்கில் தான் தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கிரைய பத்திரங்களை ரத்து செய்தல் அல்லது கிரைய பத்திரங்கள் செல்லாது என்று அறிவிக்க கோரும் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஆவணங்கள் குறித்து அந்த வழக்கை தாக்கல் செய்கிற வாதிக்கு என்னைக்கு தெரிய வந்ததோ அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும். இது கிரையப்பத்திரம் ரத்துக்கும் பொருந்தும், இது கிரையப்பத்திரம் செல்லாது அப்படிங்கிறதுக்கும் பொருந்தும். கிரையப்பத்திரத்தை ரத்து செய்வதற்கான லிமிட்டேஷன் வந்து லிமிட்டேஷனில் ஆர்டிக்கிள் 59 சொல்லியிருப்பாங்க. அதே போல் ஒரு ஆவணம் செல்லாது என்று அறிவிக்க கோருவதற்கான அந்த லிமிட்டேஷன் குறித்து ஏற்கனவே டிக்ளரேஷனில் நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். ஆர்டிகல் 56, 57, 58 வந்துடும். இப்போ உச்சநீதிமன்றம் வகை வகையாக தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஒரு வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, லிமிட்டேஷனை காரணம் காட்டி நீங்கள் ஆரம்பத்திலேயே ஒருவருடைய வழக்கை வந்து நிராகரிக்கக்கூடாது, நீங்கள் ஃபுல் ட்ரையல் நடத்தி தான் டிசைட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சில தீர்ப்புகள் பார்த்தா எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஆரம்பத்திலே ரிஜெக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு இருக்குது. இது அப்படி ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து குமார். பிரதிவாதிகள் வந்து கிட்டத்தட்ட 16 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து ரவிக்குமார். இந்த மெயினான சண்டையே யாருக்கெல்லாம் அப்படின்னா, இந்த வாதிக்கும் இந்த ஒன்றாவது பிரதிவாதியான ரவிக்குமாருக்கும் தான் சண்டை. 2 முதல் 16 பிரதிவாதிகள் யாருன்னா சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது இந்த சொத்தை அடுத்தடுத்து வில்லங்கம் பண்ணவங்க. கிரையப்பத்திரம் போட்டிருக்காங்க, செட்டில்மெண்ட் போட்டிருக்காங்க, பவர் போட்டிருக்காங்க, சொத்துக்களை பொறுத்து நிறைய டாக்குமெண்ட்ஸுகளை போட்டவர்கள் தான் அந்த 2 முதல் 16 பிரதிவாதிகள். இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருப்பவர் தான் அந்த ஒன்றாவது பிரதிவாதி. அவர் தான் பவரின் அடிப்படையில் எல்லாத்துக்கும் வளைச்சி வளைச்சி டாக்குமெண்ட்டை போட்டு அது அடுத்தடுத்து டாக்குமெண்ட்டுகளாக ஆயிடுது. இப்போது இந்த வாதியான குமார் வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் எங்கள் அம்மாவுக்கு பாத்தியப்பட்டது. எங்கள் அம்மா இறந்த பிறகு 18/11/2003 இந்த வழக்கு சொத்துக்களையும் மற்றும் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட இதர சொத்துக்களையும் நானும் என் சகோதரர்கள் இருவர்களும் சேர்ந்து பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டோம். அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் என் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டது. அப்படி ஒதுக்கப்பட்ட பிறகு நான் இந்த சொத்தை அனுசு வந்து பல வங்கிகளில் அடமானம் வச்சுருக்கிறேன், பல நிதி நிறுவனங்கள்லையும் அடமானம் வச்சுருக்கிறேன். அது தொடர்பாக வழக்குகளும் நடந்து வருது. இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி பத்திர எழுத்தர்.
எங்கள் குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டெல்லாம் அவர் தான் எழுதி கொடுப்பார். குறிப்பாக நானும் என் சகோதரர்களும் செய்து கொண்ட பாகப்பிரிவினை ஆவணத்தையே அவர் தான் தயார் செஞ்சு எங்களுக்கு பதிஞ்சு கொடுத்தாரு. நான் வந்து இந்த ஒன்றாம் பிரதிவாதியின் பெயருக்கு வந்து ஒரு பவரை கொடுத்தேன். அந்த எப்போ கொடுத்தேன்? 15/10/2004 ஒரு பவரை கொடுத்துட்டேன். பின்பு அந்த பவரை வந்து நான் 2015 ரத்தும் பண்ணிட்டேன். ஆனால் இந்த ஒன்றாம் பிரதிவாதி மோசடியாக என்கிட்ட பவரை வாங்கிக்கிட்டு அதை வச்சு அவர் மனைவிக்கு கொடுத்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை போட்டு திரும்பி மனைவிக்கிட்ட இருந்து இவரு கிரையம் வாங்கின மாதிரி டாக்குமெண்ட்டு போட்டதோடு மட்டும் இல்லாமல் பல்வேறு நபர்களுக்கும் வந்து டாக்குமெண்ட்டை போட்டு கொடுத்துட்டாரு. அதனால் இந்த ஒன்றாம் பிரதிவாதியிட்டமிருந்து கிரயம் பெற்றவர்களின் கிரைய ஆவணங்கள் அனைத்துமே செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ இந்த வாதியினுடைய வழக்கு என்ன? சொத்து வாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்து. வாதி பவரை ஒன்றாம் பிரதிவாதிக்கு 2004 கொடுக்குறார். அந்த பவரை 2015 ரத்து பண்ணுறார். 2015 ரத்து பண்ணிவிட்டு வழக்கை போடுறார். இந்த பவர் கொடுத்ததற்கும் இந்த பவர் ரத்து செய்யப்பட்டதற்கும் இடையில், அதாவது குறிப்பாக 2004 முதல் 2009 வரை இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து பல டாக்குமெண்ட்டுகள் விழுந்திருக்கு. அந்த டாக்குமெண்ட்டுகள் அனைத்தையுமே செல்லாது என்று அறிவிக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டிருந்தார். போட்டதுக்கப்புறம் அந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி வந்து இந்த வாதியின் வழக்கை நிராகரிக்கணும்னு கோரி order7rule11 petition போடுறார். அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆதியில் 1.36 ஏக்கர் நிலம் இந்த வாதியின் தாயாருக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அதன் பிறகு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்து அதில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் அந்த 1 ஏக்கர் 36 சென்டில் 3ல் 1 பங்கு இந்த வாதிக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மை. அதன் பிறகு இந்த வாதியும் அவரது இரு சகோதரர்களும் வழக்கு சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறதும் உண்மை. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்துக்கள் வாதியின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டுங்கிறதும் உண்மை. அப்போ பிரதிவாதி வந்து வாதியினுடைய டைட்டிலை கிளியராக ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாக பிரிவினைக்கு அப்புறம் வாதி இந்த சொத்துக்களை அனுபவித்து வந்து என் பெயருக்கு 15/10/2004 ஒரு பவர் கொடுத்தாரு.
ஆனால் அந்த பவர் கொடுப்பதற்கு முன்பாகவே நான் இந்த சொத்தை வாதிக்கிட்ட கிரயம் பேசினேன். மொத்த கிரயத்தொகை 27 லட்ச ரூபான்னு பேசி நான் 10 லட்ச ரூபா அட்வான்ஸும் கொடுத்துருக்கேன். அதற்காகத்தான் அவர் எனக்கு இந்த பவரை கொடுத்தாரு. அந்த பவரை பெற்ற பிறகு நான் பொது அதிகார முகவர் அப்படிங்கிற நிலையில் 2/11/2004 இந்த வழக்கில் கண்ட 2, 3, 4, 5 பிரதிவாதிகளுக்கு கிரயம் கொடுத்துட்டேன். என்கிட்ட இருந்து கிரயம் பெற்ற 2, 3 பிரதிவாதிகள் அவர்களுக்குரிய நிலத்தை வந்து வீட்டு மனைகளாக பிரித்து இந்த வழக்கில் கண்ட 6, 7, 8 பிரதிவாதிகளுக்கு வித்துட்டாங்க. அதே போல் 6, 7, 8 பிரதிவாதிகள் அவங்க நிலத்தை பொறுத்து 12ஆம் பிரதிவாதிக்கு ஒரு பவரை கொடுத்துட்டாங்க. 12ஆம் பிரதிவாதி வழக்கு சொத்துல ஒரு பகுதியை எனக்கு கிரயம் கொடுத்துட்டாரு. அதே போக மிச்ச இடத்த 12ஆம் பிரதிவாதி இந்த வழக்கில் கண்ட 4, 5 பிரதிவாதிகளுக்கு கிரயம் கொடுத்துட்டாரு. இவ்வாறாக இந்த வழக்கு சொத்தானது பலருக்கும் கிரயம் செய்யப்பட்டு விட்டது. நான் கிரயம் பெற்ற பிறகு என்னுடைய சொத்து அனுபவத்திற்கு இந்த 6 முதல் 8 மற்றும் 9, 11, 12 ஆகிய பிரதிவாதிகள் எனக்கு இடைஞ்சல் பண்ணாங்க. அதனால் நான் அவங்க மேலே ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டேன். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நான் வாங்கின கிரைய பத்திரத்தை இந்த 6 முதல் 8 பிரதிவாதிகள் தன்னிச்சையாக ரத்து செஞ்சிட்டாங்க. நான் அதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டு போட்டு அந்த தன்னிச்சையாக கிரைய பத்திரத்தை ரத்து செய்தது செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கினேன். இவ்வளோ விஷயங்கள் நான் பவர் வாங்கினதுக்கு பிறகு நடந்திருக்கு. ஆனால் இந்த வாதி வந்து 2004 கொடுத்த பவரை சுமார் 11 வருடங்கள் கழித்து 2015 ரத்து செஞ்சுருக்கிறாரு. அப்படி ரத்து செஞ்சதே முதல்ல சட்டப்படி செல்லாது. நான் பவர் பெற்ற உடனேயே பலருக்கும் வில்லங்கம் செஞ்சிருப்பது இந்த வாதிக்கு நல்லாக தெரியும். வாதி பவரை ரத்து செய்யும்போது அந்த ரத்து ஆவணத்துடன் பட்டா சிட்டா நகல்களை இணைச்சிருக்காரு. அந்த பட்டா சிட்டா நகல்களை 10/1/2015 வாங்கியிருக்கிறாரு. அதனால் நான் பல்வேறு நபர்களுக்கு கிரயம் கொடுத்துருக்கிற விஷயம் இந்த வாதிக்கு 10/1/2015 தெரியும். அப்படியானால் இந்த வாதி வந்து 10/11/2018 வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் இந்த வாதி வந்து தாவா வழக்கை 20/9/2018 தான் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதனால் வாதியோட வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போ அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டில் ஒன்றாம் பிரதிவாதி என்ன கிரவுண்ட் எடுக்கிறாரு? 2004 வாதி பவர் கொடுத்துட்டார். அந்த பவரை எப்போ ரத்து பண்ணுறாரு அப்படின்னா 22/9/2015 ரத்து பண்ணுறார். அதாவது 2004 15/10/2004 கொடுத்த பவரை 22/9/2015 ரத்து பண்ணுறார். அந்த ரத்து பண்ணும் பொழுது அந்த டாக்குமெண்ட்டோடி கூடுதல் இணைப்பாக பட்டாவையும் சிட்டா நகலையும் இணைக்கிறார். ஆனால் அந்த சிட்டா பட்டாவை அவர் எப்போ வாங்கியிருக்காருன்னா 10/1/2015 வாங்கியிருக்கார். அப்போ அந்த வாதிக்கு டேட் ஆஃப் knowledge எப்போ வந்துட்டு 10/1/2015 வந்துட்டு. ஏன்னா அந்த சிட்டாவில் இந்த கிரையதாரர்கள் பேரும் கூட்டுப்பட்டாவாக இருக்குது. அப்போ நிறைய பேரோட கிரையதாரோட பேர் ஃபுல்லாக அதில் கூட்டுப்பட்டாவாக இருக்கும்போது இவர் 10/1/2015 பட்டா எடுக்கும்போதே அவருக்கு அந்த பட்டாவை பார்த்துருப்பாரு, தெரிஞ்சிருக்கும். ஆகா, இது என்னடா நிறைய பேர் பேர் இருக்க, அப்போ இவங்கெல்லாம் அந்த சொத்தில் வந்து கிரையம் வந்து வாங்கியிருக்காங்க போல் அப்படின்னா அன்றைய அவர் நாலேஜ் வந்திருக்கு. இவர் 10/1/2015 பட்டாவை பெற்றுவிட்டு 22/9/2015 ரத்து பண்ணுறார். அதாவது ஜனவரி மாதம் பட்டா வாங்கியிருந்தார். அன்னைக்கே இவருக்கு நாலேஜுக்கு தெரிய வந்துடுது. ஏன்னா பட்டாவில் கிரையதாரர்கள் பேர்லாம் இருக்குது. ஆனால் செப்டம்பர் மாதம் ரத்து பண்ணுறார். வழக்கை எப்போ போடுறாருன்னா 20/9/2018 போடுறார். அப்போ வாதி பவர் கொடுத்த தேதி 15/10/2004, வாதி பட்டா எடுத்த தேதி 10/1/2015, வாதி பவரை ரத்து செஞ்ச தேதி 22/9/2015, வழக்கை தாக்கல் செஞ்ச தேதி 20/9/2018. அப்போ வாதி வந்து அந்த பவரை ரத்து செய்த டேட்டிலிருந்து காலவரையறையை கணக்கிட்டு இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். சரியா? ஒன்றாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? டேட் ஆஃப் knowledge தான் லிமிடேஷன் ஆக்டில் இருக்குது. நான் செஞ்சிருக்கிற கிரைங்கள் குத்து இந்த வாதி வந்து பட்டா நகல் எடுக்கும்போதே அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த டேட்டு வந்து 10/1/2015. அப்போனா இவர் 10/1/2018க்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் இவர் 20/9/2018 தான் வழக்கு போட்டிருக்காரு. அதனால் வாதியினுடைய வழக்கு லிமிடேஷனில் அடிபடுத்து ரிஜெக்ட் பண்ணுங்கன்றாரு. இந்த வழக்குக்கு வாதி ஒரு கவுண்டர் போடுறாரு. கவுண்டர் போட்டு என்ன சொல்கிறாருன்னா, limitation mixed question of fact and law. அதாவது லிமிட்டு காலவரையறை என்பது சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அந்த வழக்கின் விசாரணையில் தான் டிசைட் பண்ணணும். ஆரம்ப கட்டத்திலேயே வந்து பிராதை வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் போடுறாரு, கவுண்டர் போடுறாரு. என்டையர் மனுவையும் பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து order 7 rule 11 பெட்டிஷனை அலோவ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, வாதியினுடைய வழக்கு பியூராக லிமிட்டேஷனில் அடிவிடுது அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி அதை எதிர்த்து வாதி ஹைகோர்ட்டில் ரிவிஷன் போடுறார். ரிவிஷனை பரிசீலித்த ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி வந்து கொடுத்த பவரை வந்து 22/9/2015 தான் ரத்து பண்ணியிருக்காரு. அப்போது அந்த ரத்து செய்யப்பட்ட தேதியான 22/9/2015 இருந்து தான் லிமிட்டேஷனை கணக்கிடணும். அப்படி கணக்கிட்டால் இந்த வாதி வந்து லிமிட்டேஷனுக்குள்ளே வழக்கு போட்டுட்டார், 20/9/2018 போட்டார். அதனால் வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடலைன்னு சொல்லி ரிவிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாம் பிரதிவாதி உச்ச நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் லீவ் பிட்டிஷனில் போகிறார். அப்போது அந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வார்த்தை வைக்கிறாருன்னு அப்படின்னா, லிமிட்டேஷன் ஆக்டில் டேட் ஆஃப் நாலேஜின்னு தானே இருக்குது. அதாவது ஒரு கிரையாவணம் போலியானது அப்படின்னு வாதிக்கு எப்போது தெரிய வந்ததோ அதுலேருந்தான லிமிட்டேஷனை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே வாதிக்கு வந்து லிமிட்டேஷன் 10/1/2015 வந்து போச்சு. அப்போ 10/1/2018 வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் இவர் வந்து 20/9/2018 தான் வழக்கு போட்டிருக்காரு. பவரை ரத்து செஞ்ச தேதியிலேருந்து லிமிட்டேஷனை கால்குலேட் பண்ணுவது வந்து தப்பு. ஹைகோர்ட்டு வந்து அதை வந்து தவறாக பண்ணியிருக்கிறாங்க. பவர் ரத்து செஞ்ச தேதியில இருந்தால் லிமிட்டேஷன் கால்குலேட் பண்ணணும்னு சொல்லி தப்பாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணி நீங்கள் ஸ்பெஷல் லீவ் பிட்டிஷனை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றாம் பிரதிவாதி வாதாடுறாரு. அதற்கு இந்த வாதி என்ன வாதம் வைக்கிறாரு அப்படின்னா, இந்த ஒன்றாம் பிரதிவாதி மோசடி செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறாரு. இந்த ஒன்றாம் பிரதிவாதி அவர் மனைவி பேருக்கு முதல்ல சொத்தை மாத்துறாரு, அதுக்கப்புறம் மனைவி கிட்ட இருந்து இவரு கிரைய பத்தம் போடுறாரு, அப்புறம் இவர் பல்வேறு நபர்களுக்கு கிரயம் போடுறாரு. இப்படி மொத்தமாகவே சொத்தை ஃபுல்லாக அபகரிச்சிட்டாங்க. ரெண்டாவது, லிமிட்டேஷனுங்கிறது சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. இதை ட்ரையலில் தான் டிசைட் பண்ணணும். அதனால் ஹைகோர்ட் வழங்கிய தீர்ப்பு சரிதான், அதில் எந்த மாற்றம் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே அதுக்குள்ளெல்லாம் அவங்க போகலை. என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, வாதி பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த பவரை மறுக்கலை. பவர் 2004 கொடுக்கப்பட்டிருக்கு. பின்பு அந்த பவரானது 2015 ரத்து செய்யப்பட்டிருக்கு. பவர் ரத்து செய்யப்படுவதற்கு முன்பாக பவர்தாரர் செய்த பரிவர்த்தனைகளை வந்து அந்த ரத்து பாதிக்காது. பவர் மோசடியாகவோ மிரட்டியோ எழுதி வாங்கப்பட்டதாக அந்த வாதி வந்து கட்சி பண்ணலை. பவர் அடிப்படையில் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாம் பிரதிவாதி அவரது அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு நபர்களுக்கும் சொத்தை வித்துட்டார்.
விசாரணை நீதிமன்றம் அந்த கிரயங்கள் குறித்து வாதிக்கு தெரிய வந்த தேதி 10/1/2015 சொல்லி கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஹைகோர்ட்டு பவர் என்னைக்கு ரத்து செய்யப்பட்டதோ அதிலிருந்து தான் லிமிட்டேஷன் தொடங்கும்னு சொல்லி தவறாக சொல்லியிருக்கிறாங்க. limitationact படி பத்திரங்களை ரத்து செய்வதற்கும் செல்லாது என்று அறிவிப்பதற்குமான காலவரையறை எப்போ தொடங்கும்னா டேட் ஆஃப் knowledge தான். 2004 கொடுக்கப்பட்ட பவரை 11 வருடங்கள் கழித்து இந்த வாதி வந்து ரத்து பண்ணியிருக்காரு. இடையில இவ்வளவு நாள் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறதுக்கு விடையில்லை. இதுக்கடையில் 2004 முதல் 2009 வரை இந்த சொத்துக்களை பொறுத்து பல வில்லங்கங்கள் ஆயிருக்கு. அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான்னு சொல்லி ஹைகோர்ட்டுடைய ஆர்டரை செட்டசைட் பண்ணி இந்த வாதி வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? பல விஷயங்களை நாம் நுணுக்கமாக பார்க்கணும். நீங்கள் வாதியாக இருந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறீர்கள் அப்படின்னா முதல்ல நீங்கள் நாம் தாக்கல் செய்கிற வழக்குக்கு லிமிட்டேஷன் இருக்கான்னு கட்டாயமாக பார்க்கணும். அப்படி லிமிட்டேஷனை பார்க்கும்போது எப்போ லிமிட்டேஷன் தொடங்கும் அப்படின்னு சொல்லி லிமிட்டேஷன் ஆக்டில் ஒவ்வொரு பிரிவுலையும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக கிரையப்பத்திரங்களை ரத்து செய்ய கோரும் வழக்குகள் அல்லது கிரையப்பத்திரங்களை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரும் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் டேட் ஆஃப் knowledge தான் லிமிட்டேஷன் தொடங்குகிற காலம். அப்போ நாம் ஒரு வழக்கை தாக்கல் செய்யும்போது முதல்ல எடுத்த உடனே நாம் என்ன பார்க்கணும்? நம்ம வழக்கு முதல்ல லிமிட்டேஷனில் அடிபடுதா, நம்ம கரெக்டாக சட்டம் சொல்லியிருக்கிற அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வழக்கை தாக்கல் செஞ்சிட்டோமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 10 தடவை செக் பண்ணிக்கிடணும். ரெண்டாவதாக கோர்ட் ஃபீ, நீதிமன்ற கட்டணம் நாம் முறையாக செலுத்தியிருக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக சொத்து விவரம் சரியாக கொடுத்துருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக வழக்குக்கு அவசியமான தரப்பினர்களை சேர்த்துருக்கோமா. இந்த 4 விஷயங்களை ரொம்ப முக்கியமாக கவனித்து தான் நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்யணும். நான்லாம் ஒரு பிளைண்ட்டு போட்டேன்னா ஒரு தடவைக்கு 40 தடவை யோசித்து தான் போடுவேன், சாதாரணமாலாம் போட்ட மாட்டேன். இந்த வழக்கில் 10/1/2015 இந்த வாதி பட்டாவை எடுத்து ரத்து செய்யப்படும் போது அந்த பட்டாவை கொடுக்குறார். ஏன்னா பவரை ரத்து செய்யும் பொழுது சப்ரிஜார்ஜில் பட்டாவை கேட்டிருப்பாங்க. அப்போ சப்ரிஜாவில் கேட்டாங்களா இல்லையா, டாக்குமெண்ட் ரைட்டு சொல்லியிருப்பார். உடனே இவர் போய் பட்டாவை எடுக்கிறார். எப்போ எடுக்கிறாரு? 10/1/2015 எடுக்கிறார். ஏன்னா அந்த டயத்தில் அந்த பிரிண்டட் ஃபார்மில் அந்த வந்துடும், டேட் வந்துடும். அப்போ அந்த பட்டாவை அவர் கையில் எடுத்த உடனே என்ன செஞ்சிருப்பார்?
கூட்டுப்பட்டாவில் ஏகப்பட்ட ஒரு பேர் வந்திருக்கும். இவர் பேரில் மட்டும் சொத்து இருந்தால் இவர் பேர் தான் இருந்திருக்கும். அப்போ டேட் ஆஃப் knowledge அவருக்கு 10/1/2015 வந்துட்டு அப்படின்னு சொல்லி கோர்ட் டிசைட் பண்ணிடுறாங்க. ஒருவேளை இவர் எழுத படிக்க தெரியாதவர் இருக்கலாம், டாக்குமெண்ட் ரைட்டரே அந்த பட்டாவை எடுத்துருந்துருக்கலாம், அந்த பட்டா எடுக்கப்பட்ட விவரத்தை விட்டு சொல்லாமலே இருந்திருக்கலாம், என்னெல்லாமோ நடந்திருக்கலாம். ஆனால் அந்த வழக்கை வம்பா வந்து லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்சிருப்பது வந்து ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா பவருக்கு முன்பாகவே நான் 27 லட்ச ரூபாய்க்கு நான் கிரயம் பேசினேன், 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்கிறாரு. அப்போ பாக்கி கிரையத்தொகை என்னாச்சு? பாக்கி கிரையத்தொகை முடிக்கிறதுக்கு முன்பாகவே இந்த ஒன்றாம் பிரதிவாதி பவரை வச்சு எப்படி வில்லங்கம் பண்ணலாம்? அதுக்கெல்லாம் இந்த வழக்கில் விடை இல்லை. சரி, இப்போ இந்த வாதிக்கு அடுத்த ரெமெடி ஏதாவது இருக்கா? ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செய்யலாமா இவர் அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு ஸ்கோப் இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு இடி விழுவது போல் சுப்ரீம் கோர்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு சைட்டேஷன் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் முதன்மை பரிகாரமாக ஒரு பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி அதன் தொடர்ச்சியாக நீங்கள் ரெக்கவரி பொசிஷன் கேட்டிங்கன்னா அதுக்கு லிமிட்டேஷன் 12 வருஷம் கிடையாது, அதுக்கு 3 வருஷம்தான். அதாவது நீங்கள் ப்ரைமரி ப்ரேயராக என்ன கேட்குறீங்களோ, முதன்மை பரிகாரமாக என்ன கோர்றீங்களோ அதுக்கு தான் லிமிட்டேஷன் பார்க்கணும். நீங்கள் டிக்ளரேஷன் அண்ட் ரெக்கவரி பொசிஷன் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிக்ளரேஷனுக்குரிய லிமிட்டேஷன் தான் அப்ளை ஆகும். இங்கே 12 வருஷம் ரெக்கவரி பொசிஷனுக்கு அப்படிங்கிற லிமிட்டேஷன் அப்ளை ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு போன மாதம். நான் அதை குறித்து வச்சுருக்கிறேன். அதனால் விதவிதமாக வகை வகையாக தீர்ப்புகள் வருது. ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக ஒரு தடவைக்கு 100 தடவை யோசித்து வழக்கறிஞர் கூட சேர்ந்து ஆலோசனை செய்து நீங்களும் கண்ணால் டாக்குமெண்ட்டை ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணி நான் சொன்ன அந்த 4 விஷயங்களையும் பிரதானமாக பார்த்து வழக்கை தாக்கல் செய்யுங்க. இல்லைன்னா நம்ம வழக்கு பிரயோஜனப்படாமல் போயிடும். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, டாக்குமெண்ட்டை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரியோ அல்லது டாக்குமெண்ட்டை பொறுத்து ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியோ நீங்கள் வழக்கை தாக்கல் செஞ்சால் என்றைக்கு உங்கள் டேட் ஆஃப் knowledge உங்களுக்கு வருதோ அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடணும். அப்படி 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போடலாம், உங்கள் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடும். இது போன்ற வழக்குகளை நீங்கள் யாராவது பயன்படுத்தி நடத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரதிவாதியாக இருக்கும் பட்சத்தில் இந்த தீர்ப்பு எடுத்துக்காட்டி வாதினுடைய வழக்கை ரிஜெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பில் தான் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.